வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லையெனில் அதனை இப்பவே செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கிளிநொச்சி நகரின் மத்தியில் அமைந்திருக்கின்ற சந்திரன் பூங்கா இராணுவமயமாக்கப்பட்டதை தொடர்ந்து அதனை விடுவிப்பதற்காக மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான காணொலியோடு தற்போது நாங்கள் இணைந்திருப்போம்.
தமிழ் மக்கள் தான் போராடி வென்றிருந்தார்கள்.
இந்த சந்திரன் பூங்காவதும் எமது நிலம், எமது
இன்று கிளிநொச்சியிலே சரியான மக்கள் பிரதிநிதிகள் கிடையாது.
உண்மையிலேயே சந்திரன் பூங்கா என்பது தமிழர்களுடைய மிகப்பெரிய சொத்து. நாங்கள் இந்த சந்திரன் பூங்காவை இந்திய ராணுவ காலத்தில் இருந்து மீட்டு நாங்கள் பாதுகாத்து வருகின்றோம். இந்திய ராணுவம் இதை கையகப்படுத்தி வைத்திருந்தது. ஒரு ஆக்கிரமிப்பு ராணுவமாக இந்திய ராணுவம் வைத்திருந்ததை தமிழ் மக்கள் தான் போராடி வென்றிருந்தார்கள். ஒரு சிங்களவர் கூட அதை மீட்பதற்காக போராடவில்லை. தமிழ் மக்கள் தான் தங்களுடைய ரத்தத்தையும் உயிரையும் சொத்துக்களையும் சிந்தி இந்த மண்ணை மீட்டிருந்தார்கள். இப்பொழுது இந்த ஆக்கிரமிப்பு ராணுவம், ஸ்ரீலங்கா ராணுவம் வந்து அந்த நிலத்தை அந்த நிலத்தை மட்டுமல்ல பல நிலங்களை பிடித்து வைத்துக் கொண்டு தங்களுடைய கட்டுமானங்களையும் சட்டவிரோத பொருளாதார உற்பத்திகளையும் மேற்கொண்டு வருகிறார்கள். இதனால் எங்களுடைய மக்கள் பொருளாதார ரீதியிலும் துன்பப்படுகிறார்கள், நிலம் இல்லாமலும் துன்பப்படுகிறார்கள். இங்கே ஒரு நூலகம் கூட அமைந்திருந்தது, அது கூட அழிக்கப்பட்டிருக்கின்றது.
இந்த சந்திரன் பூங்காவதும் எமது நிலம், எமது சிறுவர்களுக்கான பூங்கா திட்டமிடப்பட்டது. அது அமையும் வரை நாங்கள் எமக்கான நிலம் எமக்கு கிடைக்கும் வரை தொடர்ச்சியாக போராடுவோம்.
சட்டவிரோத கட்டுமானங்களை சட்டவிரோத கட்டுமானங்களை ராணுவமே ராணுவமே ராணுவமே.
தமிழர் தேசத்தை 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 இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவ. மாவட்டத்திலே அண்மை காலத்தில் ராணுவ ஆக்கிரமிப்பு அதிகரித்திருக்கிறது. பொன்னாவெளியிலே சுண்ணக்கல் அகழ்வு என்று சொல்லி தமிழர்களுடைய காணிகளை ஆக்கிரமிக்கின்றார்கள். நாச்சிக்குடாவிலே தமிழ் பாடசாலையை பெயர் மாற்றுகின்றார்கள். உருத்திரபுரீச்சரம் ஆலயத்தில் அகழ்வு பணிக்காக விகாரையை தேடுகிறார்கள். இறுதியாக தமிழ் தேசத்தினுடைய தலைநகர் கிளிநொச்சியினுடைய மையத்திலே அமைந்திருக்கின்ற சந்திரன் பூங்காவை ஆக்கிரமிக்க ராணுவம் முற்பட்டிருக்கிறது. இதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. இன்று கிளிநொச்சியிலே சரியான மக்கள் பிரதிநிதிகள் கிடையாது. அனைவரும் அரசுக்கு விலை போய்விட்டார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி ராணுவமும் அரசும் கிளிநொச்சி மண்ணை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்றது. இதற்கு எதிராக இன்றைய தினம் பல நூற்றுக்கணக்கான மக்களை திரட்டி தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினராகிய நாங்கள் போராடி கொண்டிருக்கின்றோம். இது ஆரம்பம் மட்டும்தான். ராணுவம் உடனடியாக தனது ஆக்கிரமிப்புகளை நிறுத்த வேண்டும், அல்லது இன்னமும் பல்லாயிரக்கணக்கான மக்களை திரட்டி ராணுவத்தினருடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாங்கள் தொடர்ந்தும் போராடுவோம். இது எங்களுடைய மண், இந்த மண் எங்களின் சொந்த மண். ராணுவ ஆக்கிரமிப்பு நிறுத்தப்படுகின்ற வரை எங்களுடைய போராட்டங்கள் விட்டு விட்டு தொடரும்.